இந்த பத்திரிக்கை ஆசிரியர் போய் பார்த்துட்டு யார் எழுதுறேன்னு கேட்டவன் என்னன்னு போய் பார்க்கணுமே. என்ன தம்பி, நல்லா இருக்கீங்களா? கதையெல்லாம் நல்லா எழுதிட்டு இருந்தீங்க, திடீ திடீர்னு நிப்பாட்டிட்டீங்க, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைங்க ஐயா, எக்ஸாம் வருது, படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே சாயந்தரம் போய் இந்த பார்சல் வேலை பார்ப்பேன், சாப்பாடு கட்டி கொடுக்குற வேலை பார்ப்பேன். அதனால எனக்கு டைம் இல்லை கதை எழுத. அதான் சரி கொஞ்ச நாளைக்கு விட்டுருவோமே, கொஞ்ச நாள் கழிச்சு எழுதலாமே அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் ஐயா.
அப்படியாப்பா, சரி நீ எக்ஸாமுக்கு படிச்சுக்கோப்பா. ஆனால் இந்த பார்சல் வேலைக்கு போகிறேன்னு சொன்னால சாப்பாடு கட்டி கொடுக்கன்ட்டு, அந்த ஹோட்டல் வேலையை வேணால் கொஞ்சம் நிப்பாட்டிக்கோ. அவன் எவ்வளோ சம்பளம் கொடுத்தாரோ சொல்லு, நான் கொடுக்கேன். ஆனால் நீ கதை எழுதுறத விட்டுறாதானே, வார வாரம் கதை எழுது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் போய் அந்த பத்திரிக்கை ஆசிரியரை போய் பார்த்தேன், இப்படி நீ தான் எழுதுறேன்னு சொன்னாப்புல. அதான் சரி வந்து உன்னை பார்த்து ரூபாய் கொடுத்துட்டு போகலாமேன்ட்டு. இந்தா இதை முன்பணமாக வச்சுக்கோ, நீ வார வாரம் கண்டிப்பாக கதை எழுதணுன்னு இதை விட்டுறாத. சரி நான் வரேன்ப்பா, நல்லா படித்து பரிசு எழுதிட்டு வா.
ஆ சரிங்கய்யா, இனிமேல் நான் தொடர்ந்து எழுதிடுறேன் ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
டேய் விச்சு, கேட்பேன்னு நினச்சேன்டா, இப்போ எங்கடா வேலை பார்த்துட்டு இருக்கிற?
ஆமாண்டா, நானே சொல்லணும்னு நினச்சேன் உங்க ரெண்டு பேர்கிட்டையும். நான் இப்போ கதை எழுத ஆரம்பிச்சிருக்கேன்டா. ஒருத்தர் வந்து நீ தொடர்ந்து கதை எழுது, நான் உனக்கு ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருடா. அதனால சரின்ட்டு இந்த பார்சல் வேலையெல்லாம் விட்டுட்டு இப்போ கதை எழுதுற மட்டும் செஞ்சிட்ருக்கேன்டா. அதில் எனக்கு வேண்டிய வருமானம் வருது, அதனால அது போதும்னு இருக்கேன்டா.
ஓ அப்படியே, ரொம்ப சந்தோஷம்டா. சரி நல்ல கதை எழுதுடா.
டேய் இவங்க யாருடா? ரவுடி மாதிரி இருக்கு, அஞ்சாறு பேரை வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஏய், உன் பேர் என்ன?
என் பேரு மீரா.
ஓ, மீராவா? பேர் நல்லா தான் இருக்கு. இங்கே பார், நான் இந்த காலேஜ்லேயே பெரிய ரவுடி. இனிமேல் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் நீ தான். ஸோ நான் எப்போல்லாம் உன்னை ரவுண்ட்ஸ் கூப்பிட்றேன்னா என் கூட வந்து ரவுண்ட்ஸ்லாம் வரணும், சரியா?
ஏய் இப்போதைக்கு சரின்னு சொல்லு மீரா, அப்புறமா பார்த்துக்கலாம்.
அது எப்படி இப்ப நான் சரின்னு சொல்ல முடியும்? சும்மா எப்படி சொல்ல முடியும்? நான் சொல்ல மாட்டேன்.
இங்கே பாருங்க, வர்ஷித்து மீரா ரெண்டு பேர் கிளம்புங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன்.
டேய் என்னடா என்னமோ பெரிய இவனாட்ட சவுண்டு கொடுத்துட்ருக்க, என்னடா பண்ணுவ நீ? அண்ணா நான் ஒரே ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன். என்ன ஃபோன் பண்ண போறியா? யாருக்குடா? என்னடா பண்ணுவ? டேய் ஃபோனுக்கு விட்றேன், இவன் என்ன கிழிக்கிறான்னு பார்ப்போம். பேசுடா. ஐயா நான் தான் ஏன் பேசுகிறேன். எங்கள் காலேஜில் படிக்கிற பசங்க கொஞ்சம் ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வந்து என்னன்னு பாருங்க ஐயா.
ஆ இந்த வாரேன்ப்பா. டேய் என்னடா படிக்க வந்தீங்களா ரவுடித்தனம் பண்ண வந்தீங்களாடா? ஆ இந்த பற்றியா ஒரு ஃபோனுக்கு எத்தனை பேர் கொண்டு வந்திருக்கேன் பார்த்தியா? இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத சொல்லிட்டேன். உன் அப்பன் பேர் என்னடா? ஓ அவனும் ரவுடி தானே? அவன்கிட்ட போய் சொல்லு, என் பேரை சொல்லி சொல்லு, அவனுக்கு தெரியும். போ, இனிமேல் அந்த வேலையை வச்சுக்காத.
அப்பா அப்பா என் காலேஜில் இன்னைக்கு ஒரு பெரிய ரவுடி ஒருத்தர் வந்தாருப்பா. உங்கள் பேரை சொன்னேன்ப்பா, நீங்களாம் சின்ன ரவுடி, என் பேரை சொல்லுடா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாருப்பா.
டேய் ஆமாடா, அவன் பெரிய ரவுடி இல்ல, அவன்கிட்ட எதுவும் வச்சுக்காதடா. நாளைக்கு ஒழுங்கு மரியாதையா அந்த பிள்ளைகிட்ட போய் மன்னிப்பு கேட்டு வார, அப்பதான் நீ வீட்டுக்குள்ளேயே வர முடியும்னு சொல்லிட்டேன். போ போய் நாளைக்கு மன்னிப்பு கேட்டு வந்து சொன்னேன் அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லு.
சிஸ்டர் சிஸ்டர் நீ மன்னிச்சுக்கோங்க சிஸ்டர், ஏதோ ஒரு வேகத்தில் பேசிட்டேன். நீங்கள் என்னை மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் என் அப்பா வீட்டுக்குள்ளேயே விடுவேன்னு சொல்லிட்டாரு.